சார் கொடுங்க, ஷீல்டு எடுத்து கொடுப்பான். மழை பாடி பில்டிங்கிறது முதல்ல சிமெட்ரிக் அண்ட் ப்ரொபோஷனேட் தான். இல்லை நீங்கள் மென் ஃபிசிக் தான் உங்களுக்கு ஏம்னா ஓகே. பாடி பில்டிங் செய்யணும்னா நீங்கள் லோயர் டெவலப் பண்ணி ஆகணும். அழகான உடம்பு நீங்கள் இப்படி வீக்காக வச்சுட்டு இருந்தால் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். Thank you. Fourth place goes to trunk number twenty four Satish Kumar from Web Fitness. வரவங்க கொஞ்சம் பார்த்து வாங்க, சிறப்பு விருந்தினர்கள் மேலே டச் பண்ணிடாதீங்க, ஏன்னா அந்த ஆயில் பட்டா போகாது. Thank you. For the bronze medal in this category goes to trunk number twenty two T Vijay from Iron Fitness. நல்ல சிமெட்ரிக்கல் பாடி கண்டிஷன் பண்ணோம். இல்லை இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு. வருகின்ற பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் சேலம் மாவட்டத்தில் தென்னிந்திய ஆளுநர் போட்டி நடைபெற உள்ளது. தமிழ தமிழக அமைச்சர் சங்கத்தின் செயலாளருடைய அறிவுறுத்தல் என்னன்னா, இன்னைக்கு இங்கே கோல்டு மெடல் வாங்குற எல்லாரும் சரி, பிரான்ஸ் மெடலோ யார் செகண்ட் சில்வர் மெடல் இருந்தாலும் உங்கள் செக்ரட்டரிட்ட பார்த்துட்டு எல்லாரும் கம்பல்சரி அந்த தென்னிந்திய ஆளுநர் போட்டியில் கலந்துக்கணும். அப்படி கலந்துட்டா தான் நெக்ஸ்ட் உங்களை வந்து ஸ்டேட் போட்டியில் அனுமதிப்பாங்கங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். அதனால் உங்கள் சிமெட்ரிக்லாம் இன்னும் இருக்கிற பதினேழு நாளில் நீங்கள் கண்டிஷன் பண்ணீங்கன்னா தென்னிந்திய போட்டியில் சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணலாம். பார்த்துக்கோங்க. இந்தியாவிலேயே நடக்காத அளவுக்கு மிக பிரம்மாண்டமான முறையில் சேலத்தில் தென்னிந்திய போட்டி நடக்குது. ஓவரால் கேஷ் அவார்ட் ஒரு லட்சம், ஒரு பைக்கு, செகண்டு ஐம்பதாயிரம் ஒரு சைக்கிள், தேர்டு இருபத்தையாயிரம் ஒரு cycle, champion of champion men physique இருபத்தையாயிரம், ஒவ்வொரு கேட்டகரிக்கு முதல் பரிசு பத்தாயிரம், ஏழாயிரம், ஐயாயிரம், மூணாயிரம், இரண்டாயிரம் என மொத்தம் நா ஆறு லட்சம் ரூபாய் பணமுடிப்புகளுடன் வழங்க உள்ளது. Thank you. Silver medal goes to trunk number nineteen A P Akshay Kumar from Flux Fitness.
அதெல்லாம் சார் அந்த புதுசுலாம் போனவங்களாம் கொஞ்சம் கண்டிஷன் கொடுத்தா ஸ்ட்ரென்த்லாம் நல்லா பண்ணலாம். அழகா சூப்பர் லெக்கு அல்டமேட் லெக் எல்லாம் வர சொல்லுங்க. அரசு மேம் சொன்னார்ல, சொல்லிவிடுங்க, ஃபோன் பண்ணி ஜிம்மோட நோட்.
Thank you. The gold medal goes to trunk number twenty three K Sasikumar from Gold Club Gym. Gold medal, merit certificate, body statue and two thousand rupees cash award. இன்றைக்கு அம்மா நினைவாக நடைபெறும் இந்த போட்டியில் ஒவ்வொரு இடைப்பிலும் வெற்றி பெறும் வீரருக்கு தலா இரண்டாயிரம், தலா ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம் என ஒவ்வொரு இடைப்பிரிவிற்கும் பணமுடிப்புகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இறுதியில் சாம்பியன் ஆஃப் சாம்பியன் பிரிவிற்கு மிகப்பெரிய பணமுடிப்பு வழங்க உள்ளார்கள்.
அந்த பழக்கமே இருக்கக்கூடாது. எங்க இருக்க நிற்கும் போது இங்க மாஸ்டர்னா ஜிம்லயே போட்டி வச்சுக்கணும். இது வந்து காம்படிஷன் ஆள். ஒரு முன்னா thank you body builder. பரிசளித்த கன்னட திரைப்பட நடிகர் அர்ஜுன் ஆர்யா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி நினைவு பரிசு வழங்குகின்றார்கள். Thank you sir.